ஆ.
அவன் டெய்லி ஒரு ஐடி கிரியேட் பண்ணுவான் இதே நேம்ல.
சேனலா கூட இல்லாம இருக்கும்ண்ணா.
ஆமா.
அவரு கோவிந்தன் ப்ரோ தான் அனுப்பியிருக்காரு பாருங்களேன். கோவிந்தன் ப்ரோ மேல வரீங்களா?
நீ அத சர்ச் பண்ணிட்டு இரு, அவர் மேல வரட்டும்.
நீ உனக்கு ஸ்பேனர் கொடுத்துருக்கு பிரவீன், நீ போய் பாரு. கொஞ்ச நேரம் அவர் வராரா வரட்டும்.
அது ஆம்பளை இல்ல பொம்பளை இல்ல அரவாணின்னு சொன்னா அவங்களுக்கு கேவலம். இதெல்லாம் என்ன ஜென்மன்னே தெரியல. அப்பா அப்போ ஒரு அப்பா அம்மா இல்லைன்னு மட்டும் தெளிவா தெரியுது.
கரெக்ட் ஐயன், கரெக்ட். அது ஒரு வெட்டி நாய் இப்படிதான் வந்து ஏதாவது பேசிட்டே இருக்கு. இப்ப ரீசெண்டா வந்துட்டு இருக்கு தொலைஞ்சு.
ஹாய் ஹாய், வாங்க வாங்க, welcome.
எங்க இருக்காங்க தீவிரவாதிங்க?
என்ன ப்ரோ?
உங்களை பார்த்தாவே செம்ம டென்ஷன் ஆகுது எனக்கு.
ரிலாக்ஸா இருங்க.
கொஞ்சம் கூட எதுக்கு தான் பூமிக்கு பாரமா எதுக்கு தான் இருக்கிறாங்கன்னு தெரியலையே.
வேணாம்.
ஏப்பா ஏப்பா நீங்க எல்லாம் தப்பு தப்பா கமெண்ட் பண்றீங்க. நீங்க என்ன சாப்பிட்றீங்களா? என்னத்த வேற ஏதாவது சாப்பிட்றீங்களா? கொஞ்சம் கூட அறிவு இருக்கிறது இல்ல? வீட்டில் எல்லாம் அம்மா அப்பா தங்கச்சி யாரும் இல்லையா அவங்க வீட்லலாம்? இல்லை நீங்களாம் என்ன மானத்துல இருந்து குதிச்சு வந்துட்டீங்களா? தப்பு தப்பா உங்க இஷ்டத்துக்கெல்லாம் பேசிட்டு போறதுக்கு.
உங்களுக்கு அம்மா இருப்பாங்க, அத்தை இருப்பாங்க, ஆயா இருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க, தங்கச்சி இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்கல்ல? கொஞ்சம் கூட சிந்திக்கிறது இல்லையா? சாப்பாட்டுக்கு பதிலா வேற ஏதாவது சாப்பிடுறீங்களா என்ன?
புத்தியே கிடையாதுல்ல கோவிந்தன் அவங்களுக்கு. அறிவு இருந்தா ஏன் இப்படி பேச போறாங்க?
ஆமா, 4 வார்த்தை ஜாலியா என்டர்டெயின்மெண்டா பேசிட்டு போகாம இல்லாம தேவையில்லாத பேசிட்டு உட்காந்துருக்காங்க திருட்டு பசங்க.
பொறப்பும் சரியில்லை, வளர்ப்பும் சரியில்லை.
Correct correct Jeeva bro, correct.
ஏய், இப்ப வந்து கமெண்ட் பண்ணுங்கடா நீங்க திருட்டு பசங்களா. எங்கடா போனீங்க எல்லாம்? ஓடிட்டீங்களா?
அவன் போடுறேன் ப்ரோ, ஹைட் ஆயிட்டே போகுது ப்ரோ.
ஹைட் ஆகுது. அவன் போடுற மெசேஜ் பூராமே ஹைட் ஆயிட்டு இருக்கு கோவிந்தன் ப்ரோ.
திருட்டு பசங்க.
இதெல்லாம் திருந்தாது,
எல்லாம் புடிச்சு கம்பத்துல கட்டி வைக்கணும்.
கூப்பிட்டு வச்சு அறுத்து விட்டுறணும்.
நானும் எவ்வளோ நேரமா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஓயாம எழுதி எழுதி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க அங்க வீட்டுல எல்லாம் வீட்டுல யாரும் பொம்பளைங்க இல்லையா? தனியா தான் எல்லாம் உட்காந்துருக்கீங்களா? திருட்டு பசங்க.